வணக்கமுங்க. திருப்பூர் மாவட்டம் மங்களப்பட்டியில் தான் இருக்கிறோமுங்க. அதாவது பவானிசாகர், ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் டேம்லேருந்து திறந்து விடப்பட்ட தண்ணியானது மங்களப்பட்டியில் கடக்கோட்டு வாய்க்காலுக்குங்க, மங்களப்பட்டி வாய்க்காலுக்கு வர்றது ரொம்ப தனி சிறப்புங்க. இன்றைக்கி வந்து அதாவது வந்து பொங்கல் வச்சு தண்ணியை வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மெசேஜ் வந்ததுங்க. சரி நான் பார்க்கலாம்னு காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்தாச்சுங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மெயின் வாய்க்கால், ஒரு வாய்க்கால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் வர்ற வாய்க்கால் மெயின் வாய்க்கால் வந்து மூணாக பிரியுதுங்க. இது வந்து மொஞ்சனூர் போகிற வாய்க்காலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சூர் போகிற வாய்க்கால், கரூர் மாவட்டம் அஞ்சூர் போகிற வாய்க்கால். இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திருப்பூர் மாவட்டத்திலேயே வந்து மங்களப்பட்டி பிரிவுங்க. இந்த இடத்துல மூணு வாய்க்காலாக பிரியுதுங்க. எப்போ
பவானிசாகர் அணையும் சரிங்க, இந்த LBP வாய்க்காலும் சரி, எங்களுக்கு கண்கண்ட தெய்வங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து மூணு வேளை சாப்பிட்டு இன்றைக்கி ஓரளவுக்கு செழிப்பாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே இந்த LBP வாய்க்கால் தானுங்க. விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து அனைவருக்குமே ஒரு குடிநீர் குடிநீருக்கு மிகப்பெரிய ஆதாரமாக விளங்குறதே பவானிசாகர் டேமும் இந்த வாய்க்காலும் தானுங்க.
பவானிசாகர் டேம்ல இருந்துங்க கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி நீக்கி விடப்பட்ட தண்ணி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நூற்றி இருபத்தி ஒன்று ஓராவது மைல் நூற்றி இருபத்தி ஒன்று பார் ரெண்டுலிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்றாம் தேதினா கிட்டத்தட்ட பத்து நாள் ஆயிடுச்சுங்க அங்கே நீக்கி விடப்பட்ட தண்ணி இங்கே வர்றதுக்கு. இன்னுமே நான் வந்து நூற்றி இருபத்தி ஓராவது மைல் தான் இருக்கிறோமுங்க. நூற்றி இருபத்தி நாலு தான் அந்த மங்களப்பட்டி வாய்க்கா இருக்குதுங்க. அங்கே இங்கிருந்து போகிற ஒரு வாய்க்கா வந்து மூணாக பிரியுதுங்க. திருப்பூர் மாவட்டம் மங்களப்பட்டி மூணு பிரிவாக பிரியுது. அந்த இடத்துல வந்து விவசாயிகளை வந்து பொங்கல் வச்சு தண்ணி வரவேற்கிறத நாம் வந்து இன்றைக்கி பதிவு பண்ண போகிறோமுங்க.
நான் பதினோரு மணிக்கு பொங்க வைக்கிறான்னு தகவல் கிடச்சி நம்ம நேரமே போயிட்டோமுங்க. அப்புறம் தண்ணி வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் தண்ணி எங்கே வருதுன்னு சொல்லிட்டு வாய்க்காக்கரையிலேயே அப்படியே நான் நானும் பைக்கிலேயே ட்ராவல் ஆகி போனோமுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மைலுக்கு அந்த பக்கம் வந்துக்கிட்டு இருந்ததுங்க ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாங்க. அப்புறம் தண்ணி அங்கிருந்து தண்ணி கூடவே வந்தோமுங்க. சரி தண்ணி சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு நினச்சி கிட்டத்தட்ட சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. அந்த தண்ணி வந்து மங்களப்பட்டி அந்த பிரிவுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. அப்புறம் சாயந்தரமாக அவங்க வந்து பொங்கல் வச்சு பூஜை பண்ணி பூ போட்டு வரவேற்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஓராவது மைலில் ரெண்டாவது பல்றாங்கள வந்துகிட்டு இருக்குதுங்க. சைடில் வந்து அந்த பல்றாங்க கல் வச்சிருக்கிறாங்க வச்சுங்களேன். உண்மையிலேயுமே மிகப்பெரிய ஒரு பாக்கியம்ங்க எங்களுக்கெல்லாம் இந்த வாய்க்கால் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்ங்க. நமக்கு பின்னாடி இருந்து நம்மளை வந்து வாழ வைக்கிறதே இந்த வாய்க்கா வாய்க்கா தண்ணி தானுங்க. மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்கதுங்க. அதனால தான் இதை உணர்ந்து எல்லா பகுதியுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊரை கிராஸ் பண்ணும்போது நம்ம வந்து பூ போட்டு தண்ணி வரவேற்கிறது பார்ப்போங்க. இதுக்கு முன்னாடி ஈரோடு நந்தாஸ் விலாக் யூடியூப் சேனலில் நம்ம சிவகிரி பகுதியில் பூ போட்டு வரவேற்றதை நாம் பதிவு பண்ணியிருந்தோங்க. இவங்க வந்து பொங்கல் வச்சு பூஜை பண்ணி பூ போட்டு வரவேற்கிறாங்க. ரொம்ப நாளாக ஆசைங்க வரோம் அப்படின்ட்டு இன்றைக்கி அதனால தான் தகவல் கிடச்சி நேரமே வந்துட்டுங்க. என்ன தண்ணி வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதனால தான் தண்ணி கூடவே நம்ம ட்ராவல் ஆகி வந்தோமுங்க. இந்த அரிய காட்சியெல்லாம் வந்து இந்த தலைமுறையில் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி வாய்க்க தண்ணி வரதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. அதுக்காகத்தான் நம்ம வந்து அவ்வளோ தூரம் நின்று வெயிட் பண்ணுமுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க.
சாயந்தரம் ஒரு மூணு மணி ஆயிடுச்சுங்க. நூற்றி இருபத்தி மூணாவது மைலில் அஞ்சாவது பல்றாங்களே இப்போ தண்ணி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. நாம தான் வீடியோ எடுக்கிறோன்னு காலையில் பதினொரு பத்தரை பதினொரு மணிக்கு வந்துட்டுங்களா, பொங்கல் வச்சு வரவேற்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் பதினோரு மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. அப்படியே தண்ணி கூடவா தான் வந்துட்டு இருக்கிறோமுங்க. நூற்றி இதுக்கு முன்னாடி எத்தனை மைலுங்கண்ணா? அப்படியே நூற்றி இருபத்தொன்னா நூற்றி இருபத்தோராவது மைல் ஒரு வீடியோ எடுத்திருந்தாங்க, வந்துருந்துங்க. நூற்றி இருபத்தோராவது மைல் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கோட வந்ததுங்க. இப்போ இங்கே வாரக்கே கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஒரு மூணு மூணு மைல் தாண்டி வர்றதுங்க. அதாவது மைல் கணக்கு அவங்க வச்சுருக்கிறாங்க, சைடில் கரையில் வச்சுருக்கிறாங்க. நூற்றி இருபத்தி மூணாவது மைலில் நாலாவது படுறாங்க. என்னங்கண்ணா நாலாவது படுறாங்க. தண்ணி பாருங்க எவ்வளோ மெதுவாக வந்துட்டு இருக்குன்னு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒம்பது நாள் பத்து நாள் ஆயிடுச்சுங்க தண்ணி நீக்கிவிட்டே கடக்கோடுங்க. இது மெயின் வாய்க்காலுங்க. இந்த மெயின் வாய்க்கால் தான் போய் மங்கள மங்களப்பட்டியுடைய மூணு வாய்க்கால் பிரியுது. அங்கே தான் வந்து பொங்கல் வச்சு நம்ம வந்து LBP வாய்க்காலை வழிபடுறாங்க. நம்ம அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோமுங்க.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் இருந்து LBP வாய்க்காலில் திறந்து விடப்பட்ட தண்ணீரானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரச்சலூர் இல்லைங்க, ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் ரெண்டு பிரிவாக பிரியுதுங்க. ஒரு பிரிவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அப்படியே சிவகிரி வழியாக வந்துருங்க. இன்னொரு பிரிவு தான் வந்து பார்த்திங்கன்னா மேற்க வந்து அரச்சலூர் வந்து மேற்க வந்துங்க தலவுமலை வழியாக போயிங்க திரும்பவும் நொய்யலாத்தை கடக்குதுங்க. ஒரு இடத்துல சென்னிமலைக்கு பக்கமாக வந்து சென்னிமலைக்கு தெம்பரத்தலையில் நொய்யலாத்தை கடக்குதுங்க. நொய்யலாத்தை கடந்து அந்த பக்கம் சைடு வந்து பார்த்திங்கன்னா மங்களப்பட்டி வாய்க்கால் அந்த பக்கம் மாந்தபுரம் மங்களப்பட்டி வாய்க்கால் வருதுங்க. அந்த வாய்க்கால் தானுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய வாய்க்கால வர்றது அப்படியே பாசனம் விட்டுக்கிட்டே வரும்போது இந்த சைஸுக்கு இங்கே வந்துடுதுங்க. பார்த்தீங்கன்னா சாயந்தரமாக தண்ணி வந்தது எல்லாம் பூ போட்டு சாமி பூச்சி சிறப்பு பூஜை பண்ணி பூ போட்டு வழிபட்டாங்க. பொங்கல் வச்சுங்க, தேங்காய் ஓலை தேங்காய் ஓலை வச்சு தேங்காய் ஓலை உடச்சுங்க, பூ தூவி ஊர் மக்களே ஒன்றா வந்து இந்த வாய்க்கால் தண்ணியை வந்து வரவேற்றாங்க. உண்மையிலுமே பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நம்ம கடமைங்க, நம்மளை வாழ வைக்கக்கூடிய தெய்வத்தை நாம் வந்து வணங்குறது நம்மளோட கடமைங்க. அதனால் எல்லா பகுதியிலுமே கும்பிடுவாங்க. இவங்க பொங்கல் வச்சு கொண்டு கொடு இது பண்ணாங்க. அது ஒரு தனி சிறப்புங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். மறக்காமல் பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.